காலை வணக்கம். கல்விக்கண் திறந்த காமராஜரை பற்றி நான் இப்போது பேச வந்துள்ளேன். ஜூலை பதினைந்தாம் நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு பிறந்தவர் தான் நம் காமராஜர். காமராஜரின் தந்தை பெயர் குமாரசாமி நாடார், தாயின் பெயர் சிவகாமி அம்மாள். காமராஜருக்கு ஒரு தங்கை இருக்கிறாள், அவள் பெயர் நாகம்மாள். காமராஜர் ஆறாம் வகுப்பு வரை தான் படித்திருக்கிறார். ஆனாலும் இவர் பல பல்கலைக்கழகங்களுக்கு நிகரானவர். காமராஜர் நம் நாட்டின் பிரதமராயிருக்கலாம். ஆனால் இவரோ நம் நா இரண்டு முறை நம் நாட்டின் பிரதமர்களை தேர்ந்தெடுத்த கிங் மேக்கர் ஆவார். காமராஜருக்கு பல பெயர்கள் உண்டு. கர்ம வீரர், காமராஜர், காலாகாந்தி, கருப்பு காந்தி என பல பெயர்களை கூறிக்கொண்டே செல்லலாம். காமராஜர் நாம் படிப்பதற்கு தொடக்கப்பள்ளி, கல்லூரி, பல்கலைக்கழகம் என பலவற்றை கட்டி கொடுத்திருக்கிறார். ஆகையால் நாம் படிக்காத மேதை கட்டி கொடுத்த பல்கலைக்கழகத்தில் படித்து படித்த மேதையாகவும் வாருங்கள். நன்றி, வணக்கம்.
பணிந்து முக்கனிகளை பிழிந்து முத்தமிழுடன் கலந்து பேச்சிலே சிறந்து தருகிறேன் விருந்து. நாம் இப்பொழுது விருதுநகர் என்னும் மாவட்டம் முற்காலத்தில் விருதுப்பட்டி என்று அழைக்கப்பட்டிருந்தது. அந்த விருதுப்பட்டியில் பிறந்தவர் தான் காமராசர். காமராசர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு ஜூலை பதினஞ்சாம் நாள் குமாரசாமி சிவகாமி அம்மையாருக்கு மகனாக பிறந்தார். இவர் ஆறாம் வகுப்பு படிக்கும் பொழுதே இவர் தந்தை மற்றும் தாத்தா இறந்து விட்டார். இவர் பன்னெண்டு வயதிலேயே பள்ளி படிப்பை நிறுத்திவிட்டார். ஆனாலும் இவருக்கு படிக்காத மேதை என்று பட்டம் இருக்கிறது. இவருக்கு பல பெயர்கள் உண்டு. அவை காலாகாந்தி, கருப்பு காந்தி, தென்னாட்டு காந்தி என்று பல பெயர்கள் உண்டு. இவருக்கு கிங் மேக்கர் என்று ஒரு பெயரும் உண்டு. இந்த பெயர் எப்படி வந்தது என்றால், இவர் இரண்டு முறை பிரதமரை தேர்ந்தெடுத்தவர் ஆவார். அதனால்தான் இவருக்கு கிங் மேக்கர் என்ற பெயர் வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு ஏப்ரல் பதிமூணு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு அக்டோபர் ரெண்டு வரை இவர் சென்னை மாநகரில் முதல்வராக பணியாற்றினார். அது மட்டுமல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு இவர் காங்கிரஸ் தலைவராகவும் பணியாற்றினார். இதைவிட நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்று கூறிய நக்கீரர் போல் இவர் நேர்மை மிக்கவர். இத்தனை சிறப்பு வாய்ந்தவரே நம் காமராசர். வெற்றி பெற முயற்சி செய்வேன், இல்லையேல் பயிற்சி செய்வேன். காலமோ சுருக்கம், கருத்தோ பெருக்கம். இனியும் நான் பேசினால் ஏற்படும் சுணக்கம். பேச்சை முடித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பெருந்தலைவர், கர்ம வீரர், ஏழை பங்காளர், படிக்காத மேதை என்றெல்லாம் பாராட்டப்பட்டவர் காமராசர். தன் நலம் சிறிதும் இல்லாமல் பொது நலம் கருதி தன் வாழ்நாள் முழுவதும் உழைத்தார். காட்சிக்கு எளியவர், கருத்துக்கு இனியவர். அப்பெருமகனாரை பற்றி இங்கு உங்கள் முன் சில வரிகள் பேச வந்துள்ளேன். விருதுநகர் மாவட்டத்தில் குமாரசாமி மற்றும் சிவகாமி அம்மாள் ஆகியோருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஜன ஜூலை மாதம் பதினைந்தாம் தேதி பிறந்தவர் தான் இந்த காமராசர். இவருக்கு பெற்றோரிட்ட பெயர் காமாட்சி. ஆனால் காலப்போக்கில் காமாட்சி என்ற பெயர் மாறி kamarajar என்று அழைக்கப்பட்டார்.
பள்ளி பருவத்திலேயே தந்தையை இழந்ததால் குடும்ப சூழ்நிலை காரணமாக தன் படிப்பினை நிறுத்திவிட்டு தனது மாமாவின் துணிக்கடையில் வேலை செய்தார். சி ராஜகோபாலாச்சாரியர் ஆட்சியில் இருந்தபோது ஆறாயிரம் பள்ளிகள் மூடப்பட்டிருந்தன. ஆனால் காமராஜர் ஆட்சிக்கு வந்தபோது ஆறாயிரம் பள்ளிகளுடன் சேர்ந்து மொத்தமாக பன்னெண்டாயிரம் பள்ளிகளையும் திறந்து வைத்தார். காமராஜர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் இரண்டாம் தேதி தன்னுடைய எழுபத்தி இரண்டாவது வயதில் காலமானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு இந்திய அரசு இந்திய அரசு மிக பெரிய பாரத ரத்னா விருதான விருதை அவருக்கு வழங்கப்பட்டது. நன்றி, வணக்கம்.